என்னோட பேர் வந்து இளைய பெருமாள். நான் 15 இயர்ஸா இந்த நிறுவனத்தை, பைரவா பர்னிச்சருங்கிற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். பொதுவாக இதை பார்க்கும்போது நம்மகிட்ட என்ன பொருள் ஸ்பெசிஃபிக்காக இருக்கு, என்ன டிஸ்கவுண்டாக இருக்கு அப்படின்னா, கஸ்டமரை வந்து நம்ம யாரையுமே புஷ் பண்ண மாட்டோம். ஒரு 10,000க்கு கொண்டு வர்றீங்க, அதுக்கு ஒரு நல்ல பொருள் வேணும் அப்படின்னா அந்த பொருளுக்கு நம்ம உற்பத்தி விலையில உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியும் அதை சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது, நம்மள்ட்ட வந்து சுப முகூர்த்தத்துக்கு நிறைய உங்களுக்கு ஆஃபர். எப்படின்னா கட்டில் மெத்தை, கட்டில் மெத்தை பீரோ, கட்டில் மெத்தை சோபா, இப்படிங்க தனித்தனியாக செப்பரேட்டாக வேணும்னா ஒரு மூணு பொருள் மட்டும் வேணும், நாலு பொருள் மட்டும் வேணும், இல்லை ஒரு அஞ்சு பொருள் மட்டும் வேணும், ஒரு 50,000க்கு ஒரு நல்ல ஆஃபர் வேணும், ஒரு 60,000க்கு நல்ல ஆஃபர் வேணும், அப்படி நீங்க என்ன விரும்புறீங்களோ அதைத்தான் நம்ம சப்போர்ட் பண்ண போறோம். ஏன்னா நம்மளை பொறுத்தளவு எது வேணாலும் இப்போ ஒரு 1 லேக் ஆஃபர்ல எனக்கு ஒரு நாலு ப்ராடக்ட் வேணாம் சார், எனக்கு கம்மியா இதை பண்ணி கொடுங்கன்னா அதுக்கான எல்லா உதவியும் நம்ம பண்ணுவோம். மெயின் என்னன்னா நம்மளுக்கு சுபமுகூர்த்த ஆஃபர் மெயினா பண்ணுவோம். இதுல வந்து கஸ்டமருக்கு ஒரு டவுட் வரும். என்ன வரும் அப்படின்னா, இப்ப சுபமுகூர்த்தம்னா எல்லாத்தையுமே நீங்க வாங்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி வாங்கலாம் தேவையில்லை. அதே ஆஃபர்ல ஒரு கட்டில் மெத்தை மட்டும் எனக்கு அந்த ஆஃபர்ல பண்ணித்தாங்கனாலும் தர்றதுக்கு நம்ம ரெடி. அதனால நம்ம வீடியோஸை பாக்குறவங்க லைவா வாங்க. நிறைய பேர் நம்ம ஃபேஸ பார்த்தாவே தெரியும், நம்ம 15 இயர்ஸ் அந்த ஷோரூம் நடத்துறோம் அப்படின்னா தரமான பொருட்களை. நம்ம சோஃபாலாம் வந்து ஓன் மேனுஃபேக்சர்னால கஸ்டமரைஸ் நிறைய பண்ணி கொடுக்குறோம். நம்ம உள்ள உள்ள கிளாத்து, உங்க ஃபோமு எல்லாமே ஹைஜீனிக்கா இன்ஃபெக்ஷன் ஆகாத மாதிரி உங்களுக்கு ஹைரெண்டாக தான் இருக்கு. ப்ரைஸ் ரொம்ப ரீசனபிளாக உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். உட்டன் காட் பார்க்குறீங்க அப்படின்னா உட்டன் காட்லாம் வந்து ஒரு சீப்பஸ்ட்டாக வந்து 8500லேயே ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு, ஆறே காலுக்கு அஞ்சு. அதுலேருந்து நம்ம குவாலிட்டி வைஸாக இன்க்ரீஸ் ஆகும். லைவாக வரும்போது நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். எல்லா மரமும் இருக்குது, தேக்கு, கொங்கு, வேங்க, மகாகனி, டீக்கு. நல்ல தரமான பொருட்களை மக்களுக்கு கொடுக்கும்போது தான் அதிக வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஆல்ரெடி உங்களுக்கு மிஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் நம்ம ஃபேஸை பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய மதுரையிலையும் வெளியில் உள்ளவங்களும் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நம்மகிட்ட வாங்குவாங்க பொருள்.